அன்பிற்குரிய Semmozhi Nambi Tvயின் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அருமைக்குரிய சொந்தங்களே, தீபாவளியை சிறப்புடன் கொண்டாடி இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். அதே மகிழ்ச்சியிலே நம்முடைய செம்மொழி நம்பி டிவியையும் சப்ஸ்கிரைப் செய்து மகிழும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பிற்குரிய நேயர்களே, இப்பொழுது தமிழகத்திலே இருக்கின்ற ஆட்சி கடந்து வந்த காலங்களை இந்த நேரத்திலே நினைத்து பார்ப்பதற்கு விரும்புகிறோம். காரணம், இன்னும் ஒரு 7 மாதங்களிலே தமிழ்நாட்டிலே தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதிலே வாக்காளர்களாகிய நீங்கள் உண்மையை அறிந்து நமக்காக உழைப்பவர்கள் யார் என்பதை புரிந்து நீங்கள் எல்லாம் ஆதரவு தர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தின் அடிப்படையிலே தான் சில கருத்துக்களை உங்கள் மத்தியிலே எடுத்து வைக்கலாம் என்று நான் விரும்புகிறேன். அருமைக்குரிய தோழர்களே, 2021 அந்த வருடத்திலே நம் நாட்டிலே கோவிட் இரண்டாவது அலை வந்தது. முதல் அலையை பற்றி உங்களுக்கு தெரியும். முதல் அலை இருந்தது, வந்தது அதிமுக ஆட்சியிலே பழனிசாமி முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது வந்தது. அந்த முதல் அலையிலே அந்த ஆட்சி எப்படி செயல்பட்டார்கள், என்னென்ன நடவடிக்கை எடுத்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அவர்கள் சரியான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் இரண்டாவது அலை தமிழகத்திலே வந்துவிட்டது. அந்த இரண்டாவது அலை வருகின்ற போது நம்முடைய இப்போது முதல்வராக இருக்கின்ற மரியாதைக்குரிய மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார். அவர் ஆட்சிக்கு வந்து மார்ச் 21 ஆரம்பிக்கப்பட்ட கோவிட் நடவடிக்கை நவம்பர் 21 முடிந்து விடுகிறது. ஏறத்தாழ 7-8 மாதங்களுடன் முடிவுக்கு கொண்டு வந்து விட்டார் என்று சொன்னால் அவருடைய உழைப்புகளை இந்த நேரத்திலே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஆட்சிக்கு வந்தவுடனே அவர் வந்தது சாதாரணமாக அவர் பூங்காற்று வீசுகின்ற பொழுது, தென்றல் வீசுகின்ற பொழுது ஆட்சிக்கு வரவில்லை. இங்கே அக்னி பிழம்புகள், மக்கள் மத்தியிலே யார் என்று இருப்பார், நாளை யார் இருப்பார் என்று தெரியாத அளவு, யாருக்கு எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று தெரியாத ஒரு சூழ்நிலையிலே அவ்வளவு பெரிய ஒரு கொடுமையான ஒரு பெருந்தொற்று இருக்கின்ற பொழுது வந்தார். வந்து அவருடைய நடவடிக்கைகளை நாம் இந்த நேரத்திலே பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் வார் ரூம் அமைத்த போர்க்கால நடவடிக்கையாக பணிகளை ஆற்றினார் முதல்வர் அவர்கள்.
வார் ரூம் அமைத்து நாட்டிலே இருக்கின்ற அத்தனை மாவட்ட கலெக்டர்கள், மருத்துவமனைகள், செவிலியர்கள், டாக்டர்கள் இப்படிப்பட்டவர்களெல்லாம் தொடர்பு கொண்டு நித்தம் நித்தம் தொடர்பு கொண்டு அவர்களுக்கெல்லாம் உத்தரவு பிறப்பித்து அன்பான முறையிலே அவர்களுக்கெல்லாம் வேண்டுகோளும் வைத்து அந்த கோவிட்டை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்தார் என்றால் சாதாரண விஷயம் கிடையாது. அவர் தன்னை மறந்து விட்டார், தன் நிலையை மறந்து விட்டார், தன் உயிரை கூட துச்சம் என்று நினைத்த காரணத்தினால் அந்த கோவிட்டிலே தாக்குண்டவர்கள், அந்த கோவிட்டிலே பாதிக்கப்பட்டவர்கள், அந்த கோவிட்டினால் பாவம் அடுத்த வேளை அடுத்த நாள் இருப்புமோ என்று பயந்து பயந்து மருத்துவமனையில் இருந்தவர்களுக்கெல்லாம் ஆறுதலாக அன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்களே அந்த கோவிட் வார்டுக்கு சென்று அங்கிருந்த அந்த கோவிட் தாக்கப்பட்ட நோயாளிகளை பார்த்து அவர்களிடம் விசாரித்து ஆறுதல் சொல்லி மருத்துவர்களை கூப்பிட்டு தக்க நடவடிக்கை எடுக்க சொல்லி என்னென்ன மருந்துகள் தேவை என்பதோ அதை உடனுக்கு உடன் உடனுக்குடன் அனுப்பி வைத்து இந்த நாட்டிலே இருக்கின்ற மக்களை காப்பாற்றுவதற்கு போராடிய அந்த தருணங்களை நாம் மறக்கவே முடியாது. கோவிட் என்பது சாதாரணமாக கிடையாதுங்க. அந்த கோவிட்டு யாருக்காவது உடம்பு சரியில்லை, கோவிட்ல பாதிக்கப்பட்டு இறந்துட்டாங்கன்னா அவங்கள போய் நம்ம தொடக்கூட முடியாது, அவங்கள அடக்கம் பண்ண கூட போக முடியாது. அப்படிதான் என் நண்பர் ஒருத்தர் கஜேந்திரன், போட் கிளப் கஜேந்திரன் என்று சொல்லுவார்கள். அவர் அப்படிதான் அவருடைய நண்பர் ஒருத்தர் இறந்துட்டாரு. அந்த ஈமக்கிரியில போய் அவர் கூட நின்று எல்லாம் பண்ணிட்டு வந்தாருங்க. வந்த பிறகு பார்த்தா மறுநாளே அவர் கோவிட்ல போய் ஆஸ்பத்திரியில சேர்த்து ஆஸ்பத்திரியிலே அவர் பாவம் இறந்துட்டாருங்க. எவ்வளவு பெரிய துக்கமான ஒரு காலகட்டங்க அது. அதுல தைரியமா இறங்கி வேலை செஞ்சவர் நம்முடைய முதல்வர் அவர்கள். உயிரை கூட பணைய வைத்து மக்களுக்காக போராடிய அந்த அருமைக்குரிய நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை மறந்து விடலாமா? அருமைக்குரிய நண்பர்களே, அது மட்டுமா அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு செய்தது? இந்த நாட்டிலே தமிழகத்திலே ஆட்சிக்கு வருகின்ற போது கஜானாவும் காலி, பணமே கையில் கிடையாது, எந்த திட்டங்கள் போடுவதும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு நெருக்கடியான சூழ்நிலையிலே ஆட்சிக்கு வந்த நம்முடைய முதல்வர் அவர்கள் முதலிலே பொருளாதாரத்தை வளர்த்தார், ஜிடிபியை உயர்த்தினார். அருமை நண்பர்களே, பொருளாதார வளர்ச்சி திமுக ஆட்சியிலே நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நல்லாட்சியிலே 9.69% ஜிடிபி உயர்ந்தது. அது உயர்ந்தது என்று சொன்னால் அகில இந்தியாவிலேயே இரண்டாவது இடம். முதலிடம் மராட்டியம், இரண்டாவது இடம் தமிழகம். அந்த அளவுக்கு உயர்த்தி காட்டினார் என்றால் இந்த நேரத்திலே நாம் அவரை பாராட்ட வேண்டும் என்பதை நினைவு கூறுகிறேன். அருமைக்குரிய நண்பர்களே, ஏற்றுமதி, மின்னணு ஏற்றுமதியிலே கூட இமாலய வளர்ச்சி தமிழ்நாடு. அங்கே ஏறத்தாழ 14.65 பில்லியன் டாலர் அளவு மின்னணு பொருள்களை ஏற்றுமதி செய்திருக்கிறார் என்று சொன்னால், தமிழ்நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இந்த அரசு காரணம் இல்லையா? அவர்களுடைய அளப்பெரிய பணி காரணம் இல்லையா? அதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் அருமைக்குரிய நண்பர்களே. அது மட்டுமல்ல, ஏற்றுமதியிலே 52.7, 52.07 சத பில்லியன் டாலர். எவ்வளவுங்க? 52.07 பில்லியன் டாலர் தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருக்கிறது ஏற்றுமதியிலே என்று சொன்னால் இந்த நல்ல அரசனுடைய செயல்பாடை இந்த நேரத்திலே நாம் பாராட்ட வேண்டும். அருமைக்குரிய நண்பர்களே, அது மட்டும் கிடையாது, வேலை வாய்ப்பை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால் அதிலே மட்டும் என்ற சாதாரணமாக இருந்து விட்டார்களா? கிடையாது. தொழிற்சாலைகள் பெருக பெருக வேலை வாய்ப்புகள் பெருகிக் கொண்டே இருக்கும். ஏற்றுமதிகள் பெருக பெருக வேலை வாய்ப்புகள் பெருகிக் கொண்டே இருக்கும். வேலை வாய்ப்பு மட்டும் நண்பர்களே, இந்த 5 ஆண்டுகள் இன்னும் முடியவில்லை. இதுவரை 4 ஆண்டுகளில் இந்த திமுக ஆட்சியிலே 3.87 லட்சம் பேர் வேலை வாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள். அது மு.க. ஸ்டாலினுடைய சிறந்த ஆட்சிக்கு உதாரணம் இல்லையா? அருமை நண்பர்களே, அரசு நிறுவனத்தில் மட்டும் 70,022 பேர், அரசு நிறுவனத்தில் மட்டும் 70,022 பேர் வேலைக்கு சென்றிருக்கிறார்கள். அதே போல தனியார் நிறுவனங்களில் மீதி பேர். ஆக 3.87 லட்சம் இன்றைக்கு தமிழர்கள் வேலைக்கு சென்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் வேலை வாய்ப்பிற்கு இந்த அரசு எந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் கிடையாது நண்பர்களே, தோல் பொருள் இருக்கிறதுல தோல் பொருளிலே இந்த காலணிகள் செய்வார்கள். காலணிகள், தோல் பொருளிலே காலணி செய்வார்கள். அந்த காலணி உற்பத்தியிலே இந்தியாவிலே நம்பர் 1 மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. 38% காலணி இந்தியாவிலேயே உற்பத்தி செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் மூலக்கூறுகள், மூலப்பொருள் எல்லாம் கொடுத்து அந்த தொழிலை என்கரேஜ் பண்ணி சிறந்த முறையில் நடப்பதற்காக உதவி செய்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் இல்லையா?
மரியாதைக்குரிய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை மறந்துவிட முடியுமா? இந்தியாவிலே நம்பர் 1ங்க, சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதே போல தமிழ்நாட்டில நண்பர்களே, தொழிற்சாலைகள், ஏகப்பட்ட தொழிற்சாலைகள் இன்றைக்கு தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் யார்? அதுதான் நம்முடைய முதல்வர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அருமைக்குரிய செம்மொழி நம்பி சொந்தங்களே, 2500 தொழிற்சாலைகள், பதிவு பெற்ற தொழிற்சாலை மட்டும் தமிழகத்தில் இருக்கிறது. 2500 தொழிற்சாலைகள். அது மட்டும் கிடையாது, பதிவு பெறாத தொழிற்சாலைகள் 52,614 தொழிற்சாலைகள் இருக்கிறது. இதில் பெரிய தொழிற்சாலை, சிறிய தொழிற்சாலை எல்லாம் சேர்ந்து அதே போல ஆக மொத்தம் 54,000 தொழிற்சாலைகள் இன்றைக்கு தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது, வேலை வாய்ப்பு தந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு யார் காரணம்? முதல்வருடைய அந்த நடவடிக்கைகள், நம்முடைய முதல்வர் அவர்கள் செய்த அளப்பெரிய சாதனைகள், அவருடைய உழைப்பு, வெளிநாட்டுக்கு போய் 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 முதலீடுகளை வாங்கி வந்து இங்கே தொழிற்சாலைகள் ஆரம்பிப்பதற்காக வேண்டிய பணிகளை அவர் மேற்கொண்ட காரணத்தால் தொழிற்சாலைகள் தமிழகத்தில் பெருகிவிட்டது. அதிமுக ஆட்சியில இப்படி இருந்ததா? இல்லையே. இன்று செய்திருக்கிறார்கள், நாம் மனம் திறந்து பாராட்ட வேண்டும். அருமை நண்பர்களே, சிப்காட் என்பது உங்களுக்கு தெரியும். சிப்காட் என்பது ஒரு தொழில் பூங்கா. அங்கே தொழில் ஆரம்பிப்பதற்காக அந்த தொழிற்சாலை சின்ன சின்னதா நம்முடைய மக்களுக்கு அரசு செய்து கொடுக்கும், வசதிகள் செய்து கொடுக்கும். அப்படி செய்து கொடுக்கின்ற அந்த தொழிலுக்காக தொழிற்சாலைகளை உருவாக்கி தருகின்ற நம்முடைய அரசு ஏறத்தாழ நண்பர்களே 2021 திமுக ஆட்சி நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் வந்தது. அந்த ஆட்சியிலே 16,400 ஏக்கர், ஒன்றல்ல இரண்டல்ல மூன்றல்ல நான்கல்ல, 16,400 ஏக்கர் இன்றைக்கு சிப்காட் தொழிற்பூங்காவுக்காக நிலங்கள் கொடுக்கப்பட்டு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு யார் காரணம்? இந்த நாட்டின் முதல்வராக இப்பொழுது இருக்கின்ற மரியாதைக்குரிய முதல்வர் மு க ஸ்டாலின் தானே காரணம். அதை மறந்து விட முடியுமா? குறை சொல்ல முடியுமா? அந்த குறை சொல்லி குறை சொல்லி குறைமதியாளர்களை கூட நான் கேட்கிறேன், இந்த உண்மையை மறுக்க முடியுமா? சொல்லுங்கள். ஆட்சிக்காக நீங்கள் மாத்தி மாத்தி பேசலாம், நீங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று பொய் சொல்லலாம், எவரோ ஒரு ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் பொய்யான தகவலை இட்டு கட்டி சொல்லலாம். ஆனால் உண்மை என்றும் மாறாது என்பதை நம்முடைய செம்மொழி நம்பி டிவியின் நேயர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் கிடையாது அருமைக்குரிய நண்பர்களே, டைட்டில் பூங்காக்கள், டைடில் பார்க் என்று சொல்வார்களே, டைடில் பார்க், சென்னையிலே ஒரு டைடில் பார்க் இருக்கிறது.
அது கலைஞர் அவர்கள் ஏற்படுத்தினார். அங்கேதான் கம்ப்யூட்டர் சம்பந்தமான நெட்வொர்க் அது இதுன்னு நிறைய விஞ்ஞான வளர்ச்சிக்கு நிறைய. அந்த டைடில் பார்க்கு நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஏறத்தாழ 6 பூங்காக்கள் அமைத்திருக்கிறார் தமிழகத்திலே அவர் ஆட்சிக்கு வந்த பின்னால். அது எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு அருமை நண்பர்கள்! அந்த 6 பூங்காக்கள் பட்டாபிராமில் ஒன்று, விழுப்புரத்தில் ஒன்று, திருச்சியிலே ஒன்று, சேலத்திலே ஒன்று, மதுரையிலே ஒன்று, தஞ்சையிலே ஒன்று என்று சிறப்பாக செய்திருக்கிறார். இதற்கெல்லாம் நாம் அவரை பாராட்ட வேண்டும் அருமைக்குரிய செம்மொழி நம்பி நேயர்களே. ஆகவே இப்படிப்பட்ட நல்லாட்சி நமக்கு அமைய வேண்டும் என்று சொன்னால் என்றைக்கும் நம்முடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.